vikram நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள திரைப்படம் தான் thangalaan திரைப்படம். பா.இரஞ்சித் இயக்கியுள்ள இந்த படத்தில் நடிகர் விக்ரமின் மனைவியாக மலையாள நடிகை பார்வதி நடித்துள்ளார். மேலும் malavika mohan, பசுபதி ஆகியோரும் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். KGF நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து thangalaan படத்தை எடுத்துள்ளனர். இந்த படத்திற்கு இசை அசுரன் GV Prakash இசையமைத்துள்ளார். thangalaan திரைப்படம் முழுக்க முழுக்க வரலாற்று கதையம்சம் கொண்ட படமாக உருவாகி இருப்பதால் இதற்காக கடுமையாக உழைத்திருக்கிறார் vikram. இந்த படத்திற்கு அவர் 20 கிலோவுக்கு மேல் உடல் எடையை குறைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த படத்தில் ஆரத்தி என்கிற சூனியக்காரி கேரக்டரில் நடித்துள்ள நடிகை malavika mohan உம் இந்த படத்திற்காக உடல் எடையை குறைத்துள்ளது மட்டுமின்றி சிலம்பம் கற்று நடித்திருக்கிறார். இந்த ஆண்டு மிகவும் எதிர்பார்க்கப்படும் திரைப்படங்களில் thangalaan திரைப்படமும் ஒன்றாக உள்ளது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. உலகமெங்கும் சுமார் 2000க்கும் அதிகமான திரையரங்குகளில் thangalaan ரிலீஸ் ஆக உள்ளது. சுமார் 100 கோடி பட்ஜெட்டில் உருவாகியுள்ள இந்த படத்தை ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் சார்பில் ஞானவேல் ராஜா தயாரித்துள்ளார். இந்த படத்திற்கான முன்பதிவும் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் thangalaan படத்திற்காக நடிகர் vikram வாங்கிய சம்பளம் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த படத்தில் நடிக்க நடிகர் vikram 30 கோடி சம்பளம் வாங்கியதாக கூறப்படுகிறது. அவருக்கு பின்னர் சினிமாவில் அறிமுகமான தனுஷ், சிவகார்த்திகேயன் போன்ற நடிகர்கள் ஒரு படத்துக்கு 50 கோடி வரை சம்பளம் வாங்கி வரும் நிலையில் நடிகர் vikram அவர்களை விட கம்மி சம்பளம் வாங்கி வருவது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. thangalaan படம் வெற்றியடைந்தால் விக்ரமும் சம்பளத்தை உயர்த்தி விடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.